சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தை இனி தேவையில்லை, ஹமாஸ் அதிரடி, ஹவுதி ஹமாஸை தடை செய்யும் சட்டத்திற்கு சுவிஸ் அரசாங்கம் ஒப்புதல், ஆயுத உற்பத்தியை அதிகரிக்க முடிவு செய்த போலந்து, ரஷ்யா தாக்கலாம் என அச்சம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவிற்கு புதிய போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தேவையில்லை என தெரிவித்துள்ள ஹமாஸ் படைகள் இஸ்ரேலுக்கு அழுத்தம் அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளது. காசா தொடர்பில் அமெரிக்கா முன்வைத்துள்ள திட்டத்தை ஏற்றுக்கொண்ட ஹமாஸ் குழுவினர் அதனை இஸ்ரேலும் ஏற்க அழுத்தம் அளிக்க வேண்டும் என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. காசாவில் நடைபெற்று வரும் யுத்தம் குறித்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு அழுத்தம் கொடுக்கும் மத்தியஸ்தர்கள் தங்களது முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் மத்தியஸ்தராக செயல்படும் அமெரிக்கா பாரபட்சமாக செயல்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. இதனிடையே ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான முட்டுக்கட்டையை முறியடிக்கும் நோக்கில் அமெரிக்கா ஒரு புதிய போர் நிறுத்த திட்டத்தை முன்வைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையிலேயே அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள ஹமாஸ் படைகள் தெற்கு காசாவில் உள்ள பிலடெல்பி பகுதியில் இருந்து இஸ்ரேல் வெளியேறாது என்றும் வலியுறுத்துவதன் மூலம் ஒரு ஒப்பந்தத்தை முறியடிக்க இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முயன்றுள்ளார். நெதன்யாகுவின் தந்திரங்களில் விழுவதை எதிர்த்து நாங்கள் எச்சரிக்கிறோம். ஏனெனில் அவர் எங்கள் மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பை நீடிக்க பேச்சுவார்த்தைகளை பயன்படுத்துகிறார் என ஹமாஸ் படைகள் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஜூலை மாதம் இரண்டாம் திகதி அமெரிக்கா முன்வைத்துள்ள ஒப்பந்தத்தை தாங்கள் ஏற்றுக்கொண்டதாக ஹமாஸ் படைகள் சுட்டிக்காட்டியுள்ளது. ஹவுதி ஹமாஸை தடை செய்யும் சட்டத்திற்கு சுவிஸ் அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சுவிட்சர்லாந்தின் அரசாங்கம் ஹமாஸை தடை செய்து பயங்கரவாத அமைப்பாக வகைப்படுத்தும் வரைவு சட்டத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இப்போது பார்லிமன்றத்தால் மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டிய சட்டத்தின் கீழ் ஹமாஸ் அதன் வாரிசு குழுக்கள் மற்றும் அதன் சார்பாக செயல்படும் எந்த குழுக்களுக்கும் தடை செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குறித்த தடையை மீறும் எவருக்கும் சிறை அல்லது அபராதம் விதிக்கப்படும் என அரசு தெரிவித்துள்ளது. காசா முனையில் இஸ்ரேல் படைகள் நடத்தி வரும் தாக்குதலை கண்டித்து டென்மார்க்கில் பல்வேறு அமைப்பினர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் கோபன்ஹேகன் பல்கலைக்கழகத்தில் ஆக்கிரமிப்புக்கு எதிராக மாணவர்கள் என்ற அமைப்பை சேர்ந்தவர்கள் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தில் சுவீடனை சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா தன்பர்க் கலந்து கொண்டார். இஸ்ரேலிய பல்கலைக்கழகங்களுடனான கூட்டமைப்பை கோபன்ஹேகன் பல்கலைக்கழக நிர்வாகம் ரத்து செய்ய வேண்டும் எனவும் இனப்படுகொலைக்கு துணை போக கூடாது எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினர். இந்நிலையில் போலீசார் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் புகுந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை கைது செய்து அழைத்து சென்றனர். கைது செய்யப்பட்ட மாணவர்களின் விவரங்களை போலீசார் வெளியிடவில்லை. இருப்பினும் கைது செய்யப்பட்ட நபர்களில் கிரேட்டா தன்பர்க்கும் ஒருவர் என போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர் அமைப்பு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் செங்கடலிலும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம் என்று சூளுரைத்துக் கொண்டு ஏமன் நாட்டை சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சி படைகள் செங்கடலில் வரும் இஸ்ரேல் ஆதரவு கப்பல்களை தாக்கி வருகின்றன. இந்த தாக்குதல் கடல் வழி வர்த்தகத்தில் பெரிய ஆட்டம் காட்டி வருகிறது. பல நாடுகள் மாற்று வழித்தடங்களில் சரக்கு கப்பல்களை இயக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றன. இந்நிலையில் கிரீஸ் நாட்டை சேர்ந்த எம் வி சோ யூனியன் என்ற கப்பல் ஏராளமான பெரல்களில் கச்சா எண்ணெயை ஏற்றிக்கொண்டு புறப்பட்டது. செங்கடலில் நுழைந்ததும் பதற்றம் தொற்றிக்கொண்டது. ஹவுதி கிளர்ச்சி படைகள் தாக்குதல் நடத்தி விடுவார்களோ என்ற அச்சம் ஏற்பட்டது. கடந்த இருபத்தி ஓராம் தேதி திடீரென தாக்குதலுக்கு ஆளானது. அதன் பிறகு வெடிபொருட்கள் கப்பலின் மீது வீசப்பட்டதில் தீப்பற்றி கொண்டது. படிப்படியாக தீ பரவி வரும் நிலையில் அதிலிருந்த மக்கள் அனைவரையும் பாதுகாப்பாக மீட்டுவிட்டனர். இந்நிலையில் கச்சா எண்ணெய் பெரல்கள் நிரம்பிய கப்பல்களை அங்கிருந்து கொண்டு செல்ல வேண்டும். இல்லையெனில் ஒரு கட்டத்தில் கப்பலில் இருந்து கடலில் கச்சா எண்ணெய் கசிந்துவிடும். இது மிகப்பெரிய அளவில் சூழலில் பாதிப்பை உண்டாக்கும். கடல்வாழ் உயிரினங்களுக்கு மட்டுமின்றி அந்த கடலை ஒட்டி வசிக்கும் பொதுமக்களுக்கும் சிக்கலாக மாறிவிடும். இந்நிலையில் கப்பலை கட்டியிழுத்து செல்வதற்கு ஹவுதி படைகள் அனுமதி அளித்திருந்தன. ஆனால் தீ வேகமாக பரவி வருகிறது. இதன் காரணமாக சோ யூனியன் கப்பலை அகற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்ட தனியார் நிறுவனங்கள் பலவும் பின்வாங்க தொடங்கியுள்ளன. இதனால் இந்த மிஷனை கையில் எடுத்த ஐரோப்பிய யூனியன் கப்பற்படை பின்னடைவை சந்தித்துள்ளது. அடுத்து என்ன செய்வதென்று தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறது. மாற்று ஏற்பாடுகள் என்னென்ன இருக்கின்றன என்று ஆராய்ந்து வருகின்றனர். கடந்த திங்கள் அன்று சோ யூனியன் கப்பலில் உள்ள டேங்கரின் மெயின் டேக்கில் தீப்பிடித்துக் கொண்டது. இதனால் அடுத்து என்ன நடக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுவரை எண்ணெய் கசியாதது சற்றே ஆறுதல் அளிக்கும் விடயமாக பார்க்கப்படுகிறது. நேட்டோ மீது ரஷ்யா தாக்குதலை முன்னெடுக்க வாய்ப்பிருப்பதாக குறிப்பிட்டு பீரங்கி குண்டுகளின் உற்பத்தியை அதிகரிக்க போலந்து முடிவு செய்துள்ளது. போதுமான இருப்பை உறுதி செய்யும் வகையில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் பீரங்கி குண்டுகள் உற்பத்தியை அதிகரிக்க போலந்து தயாராகியுள்ளது. உக்ரைன் போருக்கு பின்னர் ரஷ்யாவின் அடுத்த இலக்கு நேட்டோ நாடுகள் என்றே அந்த அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் மேற்கத்திய நாடுகளின் இந்த விவாத கருத்துக்கு ரஷ்யா தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வந்துள்ளது. ஐந்து முதல் எட்டு ஆண்டுகளில் நேட்டோ நாடுகளை தாக்குவதற்கு ரஷ்யா ராணுவ ரீதியாக தயாராக இருக்கலாம் என்று சில நேட்டோ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் அடுத்த ஐந்து முதல் எட்டு ஆண்டுகளில் போலந்தின் கிடங்குகளில் போதுமான அளவு ஆயுதங்களை இருப்பு வைப்பதே முறை என முதன்மை அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் உக்ரைன் மீதான போர் தொடங்கியதன் பின்னர் நூற்றி ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் பீரங்கி குண்டுகளின் தேவை அதிகரித்தது. உக்ரைனுக்கு ஏற்றுமதி செய்ததால் தற்போது தங்கள் பாதுகாப்புக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக போலந்து தெரிவித்துள்ளது. மேலும் ஆண்டுக்கு ஒரு லட்சம் எண்ணிக்கையை உற்பத்தி செய்யவும் திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளனர். ஆனால் முக்கிய பொருள் ஒன்று பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதால் வெளிநாடுகளில் இருந்து வாங்கவும் போலந்து முடிவு செய்துள்ளது.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.